பித்து புடிச்சு தேடுன அந்த உசுறு, எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுறு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போவதில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே. நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டு இருந்தும் மனசு பாடுது புதுசு. நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டு இருந்தும் மனசு பாடுது புதுசு. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போவதில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போவதில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. திக்கி திக்கி பேசும் என்னை மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கி நீ அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கி நீ. நீர் மட்டும் இல்லைன்னா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நீர் மட்டும் இல்லைன்னா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்து கொள்பவரே. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் தரிசா மாறவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுன அந்த உசுறு. எப்போது எப்போது கனி கொடுப்பென்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுன அந்த உசுறு. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. ஆமென். GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட எபேசியர் மூன்றாவது அதிகாரம், விசேஷமாக எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால நான் வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்துவின் மூலமாக தன்னண்டையிலே வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்காக தேவகுமாரனை நமக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசத்தோடு தைரியமாக பயமில்லாமல் ஜெபங்களிலே அவரிடத்திலே வரலாம். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீங்கள் ஜெபிக்கிற அந்த ஜெபங்கள் தரிசாய் ஒரு நாளும் மாறாது. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்னும் நிலத்திலே தேவன் நினைத்த கனிகளை கர்த்தர் கொண்டு வந்து விளையச் செய்கிறவராயிருக்கிறார். மனுஷனை நம்புறதை விட்டுட்டு தேவனை முழு இருதயத்தோடு நம்புனா சரியாயிடும் பாருங்க. இந்த வசனம் சொல்லுது, வாசிப்போம் பாருங்க. அவரை பற்றும் விசுவாச விசுவாசத்தால்.
அவரை பற்றும் விசுவாசத்தால். சொல்லுங்க, அவரை பற்றும் விசுவாசத்தால். எவரை பற்றும் விசுவாசத்தால்? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் இயேசுவுக்குள் நமக்கு தைரியமும் ஒரு கரேஜ தேவன் கொடுக்கிறார். ஒரு சில ஜெபங்களை நம்ம பண்ணுகிறதற்கு நமக்கு தைரியம் ரொம்ப தேவையாக இருக்கிறது. அந்த தைரியத்தோட கூட விசுவாசத்தோட கூட இயேசுவின் நாமத்தினால கிட்ட நெருங்கி சேர்ந்து ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ ஒரு சில பிரச்சனைகளுக்காக, சரி அவர் உயிரோடு தானே இருக்கிறாரு, பலவீனத்தோடு இருக்கிறாரு, அவருக்காக நாம் ஜெபிக்கலாமே அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். ஆனால் யாரோ ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அந்த இறந்து போனவங்களை உயிரோடு எழுப்புறதுக்காக யாரோ ஒருத்தங்க ஜெபம் பண்ணால் பரவாயில்லையே, நம்மளை விட அவங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்குமே, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமே என்று யாரோ ஒருவர் எதிர்பார்த்து நமக்காக ஜெபிக்கட்டுமே என்கிற எண்ணத்தோடு கூட இருக்கும்போதும் கூட தைரியமாக ஜெபித்து பதிலை பெற்றுத்தருகிற விதத்தில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள், நானும் சரி, எல்லாருமே அப்படி வளர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. அதுக்காக செத்தவங்க வீட்டிலெல்லாம் போய் ஜெபம் பண்ணுங்க, அவங்களெல்லாம் உயிரோடு எழுப்புங்க, கர்த்தர் சொன்னா கர்த்தர் சொன்னா நீங்கள் தைரியமாக போய் உயிரோடு எழுப்பணும் பாருங்கள். அந்த அளவுக்கு தைரியம் நமக்கு தேவையாக இருக்கிறது. சூழ்நிலைகளை வச்சு இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை வைத்து. இங்கே அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்கு நமக்கு அவருக்குள் நமக்கு தைரியம், திடநம்பிக்கை, தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியம். நம்முடைய ஜபங்களில் தைரியமாக விசுவாசத்தோட அவருக்குள்ளார அந்த நம்பிக்கையை வைத்து சேர்ந்தோன்னா தேவனுடைய பதிலை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியங்களுக்கெல்லாம் பதில் தேவையாக இருக்கிறது, முதல்ல வேத வசனத்திலிருந்து அந்த ஜெபங்களுக்கு பதில் எனக்கு உண்டா, அது தேவ சித்தமா, தேவன் எனக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்கிற வெளிச்சத்தை பெறுவோம். இரண்டாவது, கிறிஸ்துவுக்குள்ளார இருந்து கொண்டு தைரியமாக திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் நெருங்கி சேருவோம் விசுவாசத்தோடு கூட. அவரை பற்றும் விசுவாசத்தால் இயேசுவின் மரணம், உயிர்த்தெழுதல், அந்த தேவகுமாரனை பற்றுகிற ஒரு விசுவாசத்தால் திடநம்பிக்கையோடு கூட தைரியமாக அவர் அண்டையில் நெருங்கி சேர வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் தைரியமாக திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அங்கீகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை அவரண்டையிலே கிட்டி சேருகிற அந்த அந்த சிலாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவற்றை நெருங்கி சேரலாம், அவருடைய வல்லமையை நம்ம அக்சஸ் பண்ணலாம், அவருடைய ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தியையும் நம்ம அக்சஸ் பண்ணலாம், நெருங்கி சேரலாம். ஆண்டவரே, எனக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தியை பரிசுத்தாவியானவரே நீங்கள் தாருங்க. I need that power. நான் ஜெபிக்கவா, எனக்கு அந்த ஆசையை கொடுங்க, அந்த விருப்பத்தை கொடுங்க. முடியாத சூழ்நிலையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கும்போது தைரியத்தோட, நம்பிக்கையோட, விசுவாசத்தோட இரவு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் பவுல் பிரசங்கித்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே இருந்துட்டு மாடியில் ஒரு நபர், ஐத்துகுன்ற ஒரு நபர் உட்காந்து கேட்டுகிட்டே இருந்து தூங்கி ம மெத்தையிலிருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாரு. ஆனால் போய் பவுல் அந்த ராத்திரி வேளையிலேயே எழுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பாருங்க, இப்படிப்பட்ட ஜெபங்கள்லாம் பண்ணி அதற்கு பதிலை பெற்றுட்டு ஒவ்வொரு திருச்சபைக்கும் அவருக்குள்ளே தான் இந்த தைரியம் எனக்கு கிடைச்சது. அவரை பற்றும் விசுவாசத்தில் அவருக்குள்ளே தான் எனக்கு தைரியம், திட நம்பிக்கை, தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் கிடைச்சது. நான் ஜெபம் பண்ணேன், அந்த ஐத்துகு உயிரோடு எழுந்தான் என்று அவர் சொல்லுகிறார். அவருடைய லைஃப்பில் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் அப்படியே தேவனுடைய வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருது. ஆமாம், புடமிடப்பட்ட வார்த்தைகள், டெஸ்ட் பண்ணப்பட்ட வார்த்தைகள். அவருடைய ஜெபங்களில் அவர் பெற்ற பதில் இதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறது. நீங்களும் நானும் கூட ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களிலும், ஆண்டவரே நான் ஜெபித்த ஜெபம் அது வீணாக போகாது, அது தரிசாக போகாது, நான் உங்கள் சத்தியத்தை நான் பித்து பிடிச்சி நான் தேட போகிறேன் ஆண்டவரே, உங்கள் வார்த்தையை நான் பித்து பிடிச்சி தேட போகிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து நீங்கள் சத்தியத்துக்குள்ளே உங்களை இணைத்து கொண்டு சத்தியத்தில் மூழ்கி பவுல் போல அப்படியே உங்கள் வாழ்க்கையிலையும் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் திட நம்பிக்கையோடு அவரை பற்றும் விசுவாசத்தினால தைரியத்தோட தேவனிடத்தில் சேரும்போது அதற்கு பதில்கள் நிச்சயம் உண்டு.
எத்தனையோ சூழ்நிலையில் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு ஜெபங்களுக்கு பதிலை கொடுத்து அவங்களுடைய முகங்களை வெட்கப்படாமல் செய்து அவங்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறாரு. அவங்க முகத்தில் பிரசன்னமாயிருக்கிறாரு. அவங்க வாழ்க்கையில் கிருபையாக இருந்து ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதனால் சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களுக்கு மத்தியில் இந்த ஜெபம் தேவையா? இது சுயநலமான ஜெபமா? இல்லை இந்த ஜெபத்தினால கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா? நான் ஜெபிக்கிறது எப்படி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன்? யாரையாவது பழி வாங்குறதுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேனா? இல்லை தேவ நாம மகிமைக்காக அவருடைய சாட்சி விளங்கும்படி என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் மற்றவங்களுக்காகவும் ஜெபிக்கும்போது நான் அப்படி ஜெபிக்கிறேனா அப்படின்னு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, ஆண்டவரே என் ஜெபம் உம்முடைய சமூகத்தில் கேட்கப்படுவதற்கு ஏதுவாக என் மனநிலையை நான் மாற்றிக்கொள்கிறேன், வேதத்தின்படி ஜெபிக்கிறேன், சத்தியத்தின்படி ஜெபிக்கிறேன், எனக்கு கற்றுத்தாருங்க. அப்படி நீங்கள் வந்து உங்களை ஒப்பு கொடுங்க. வேதம் சொல்லுகிறத வாசிப்போம் பாருங்க. இயேசுவை பற்றும் விசுவாசத்தால் நீங்களும் நானும் இயேசுவுக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையும் கிடைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் நமக்கு உண்டாகி இருக்கிறது. தேவனிடத்தில் சேருவது, ஜெபிப்பது, துதிப்பது, அவருடைய வேதத்தை வாசிப்பது, இதெல்லாம் நம்முடைய ப்ரிவிலேஜஸ். நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற கிருபை, தயவு, அங்கீகாரம், உரிமை, ஸ்லாக்கியம். இதை ஏன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, இதன் மூலமாக அந்த பலாபலன்களை நாம் அடைய வேண்டும் என்று தான் அந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். அவற்றை சேருகளை ஸ்லாக்கியத்தை பெற்றுட்டு வெறுங்கையோடு திரும்பி வந்தவங்க யாருமே கிடையாது. இயேசுவை தேடி வந்தவங்க, நம்பி வந்தவங்க, விசுவாசித்து வந்தவங்க, நம்பல முடியல ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும்னு ஜெபிச்சவங்களுக்கு கூட தேவன் தன்னுடைய ஆரோக்கியத்தையும் தன்னுடைய ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அவங்கள வெறுங்கையாக அனுப்பாமல் அவங்கள நிரப்பி அனுப்பினார். ஆகவே உங்களுடைய ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் அது அது பெரிய விளைச்சலை கொடுக்கும். ஆகவே ஒரு தைரியத்தோட, இயேசுவின் இரத்தத்துக்குள்ளே உண்டாயிருக்கிற தைரியத்தோட, நம்பிக்கையோட, இயேசுவின் மூலமாய் பயங்களெல்லாம் தவிர்த்துட்டு எல்லா பயம், சந்தேகம், கலக்கம், குழப்பம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்தில் நம்ம போவோம். அவருக்குள்ள, அவருடைய வல்லமைக்குள்ளே பிரவேசிப்போம். அவருடைய காரியங்களை அக்சஸ் பண்ணி கேட்டு வாங்கி இந்த உலகத்துக்கு நன்மை பகர்வோம். அதனால தேவனுடைய ராஜ்யம் வளரும். ஆமேன். நம்ம எல்லாரும் அந்த பாடலை கூட ஒரு முறை பாடி கர்த்தருடைய சமூகத்தில், எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுன அந்த உசுறு. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுன அந்த உசுறு. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுன அந்த உசுறு. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போக நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவல்ல. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே. நீர் செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டு இருந்தும் மனசு பாடுது புதுசு. நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டு இருந்தும் மனசு பாடுது புதுசு. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. ஆமாண்டவரே, பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த ஜெபத்தை அவருக்குள்ளே, கிறிஸ்துவுக்குள்ளே, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு புது சிருஷ்டியாய் தைரியத்தோடே நம்பிக்கையோடே உம்முடைய பாதத்திலே நான் சேருகிறேன் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய ஜெபங்களும் பெரிய கனி நிறைந்த வாழ்க்கை உள்ளதாய், விளைந்த நிலங்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது போல எல்லாருடைய ஜெபங்களும் ஆண்டவரே வாழ்க்கையில் திரும்பி பார்க்கும்போது விளைந்திருக்கிறதை கண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் ஆண்டவரே ஒரு வளர்ச்சி உண்டாகத்தக்கதாக சோர்ந்து போகாமல் தேவ சமூகத்தில் சேருகிற ஒரு சிலாக்கியத்தை தேவரீர் நீர் எங்களுக்கு கிறிஸ்துவுக்குள் தந்திருக்கிறீர் என்கிற மன வெளிச்சம் எங்களுக்கு உண்டாயிருப்பதாக. இந்த சிந்தையோடு ஜெபிக்கவும் இந்த சிந்தையோடு அவரை நோக்கி பார்க்கவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்படி செய்கிறீர் என்று எதிர்பார்த்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த அங்கீகாரத்தையும் இந்த உரிமையையும் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இப்படிப்பட்ட அப்பாட்ட பிள்ளை ஓடி வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற அந்த அனுபவத்தில் இன்னும் நாங்கள் வளர, ஆவிக்குரிய வரங்கள் எங்கள் வாழ்க்கையில் செயல்பட, ஆமாண்டவரே அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி, விசுவாச வரங்கள், குணமாக்கக்கூடிய வரங்கள், ஓ தீர்க்கதரிசன வரங்கள், அப்பா அறிவை போதிக்கும் வசனம், ஞானத்தை உணர்த்தும் ஞானத்தை போதிக்கும் வசனம், வியாக்கியான வரங்கள், அந்நிய பாஷையின் வரங்கள், ஆவிகளை பகுத்தறிகிற வரங்கள், தேவரீர் கொரிந்து சபைக்கு பவுல் எழுதின அந்த வரங்களெல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலிப்பதாக. அப்படிப்பட்ட வரங்களோடு எழும்பி நின்று தேவனுக்கு ஊழியம் செய்து முகத்தை ஆண்டவரே உங்களுடைய ஆவியானவருடைய பிரசன்னத்தில் எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் வைத்துக்கொள்ள நீர் பிரசன்னமாக உமக்கு வாய்ப்புகளை கொடுக்க, அந்த வாய்ப்புகளில் தைரியமாய் நின்று ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் செய்கிற ஊழியங்களில் இப்படிப்பட்ட மகத்தான மாற்றங்களை நீர் தருகிறீர் என்று விசுவாசித்து ஸ்தோத்தரிக்கிறோம். தேவையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பண தேவைகள் இந்த நாளில் சந்திக்கப்படுவதாக. பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். தெய்வீக ஆரோக்கியம் இப்பொழுது சொந்தமாவதாக. மனதில் சோர்ந்து போய் ஆண்டவரே கவலையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கவலையை உங்கள் பாதத்தில் வச்சுட்டு தைரியத்தோடு ஆண்டவரே என்னை விசாரிக்கிற கர்த்தரிடத்திலே நான் இருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு வாழ கிருபை செய்யுங்க. கர்த்தாவே, உம்மாலெல்லாம் கூடும். உம்முடைய வல்லமையினால் உம்முடைய அன்பினால் காரியங்களை செய்கிறீர் என்கிற வெளிச்சத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தைரியமாய் ஜெபிக்கலாம், விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம், பயமின்றி ஜெபிக்கலாம். அந்த அனுமதி தேவன், அந்த அங்கீகாரம், உரிமை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன்.